Tube Tamil வணக்கம். யாழில் உண்டியலை உடைத்து திருட்டில் ஈடுபட்ட நபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோண்டாவில் திருநெல்வேலி பகுதியில் உள்ள ஆலயங்களில் உண்டியல்களை உடைத்து திருட்டில் ஈடுபட்ட நபர் சிசிடி காணொலி மூலம் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் 38 வயதுடைய அரியாலையை சேர்ந்த நபர் ஒருவரே சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அண்மை காலமாக இவ்வாறு பல ஆலயங்களில் திருட்டு தொடர்பான சம்பவத்தில் இவருக்கு தொடர்புகள் இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த திருட்டு தொடர்பான விடயத்தில் கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா மூலம் போலீசார் அதனை பார்வையிட்டதனால் இந்த திருட்டினுடைய நுட்பமான முறையில் திருடப்பட்ட விதத்தையும் போலீசார் அறிந்து உடனடியாக சந்தேக நபரை கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அண்மை காலமாக திருட்டுக்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. yarl நகரில் அண்மையில் கூட ஒரு கோவில் திருவிழாவில் ஒரு வவுனியாவை சேர்ந்த பெண் ஒருவர் இங்கே வந்திருந்து ஒரு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு அதிரடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த யுவதி 27 வயதுடைய நபராகவும் இருந்தார். இவ்வாறு கோவில்களில் திருடுவதற்காக ஒன்றி ஒரு கும்பல்கள் இருக்கின்றது. அதைவிட கோவிலில் உள் சென்று அந்த உண்டியல்கள், கோவிலில் இருக்கின்ற பொருட்கள் அதுகளை களவாடி செல்லுவதற்கும் ஒரு கும்பல்கள் இருக்கின்றது. இவ்வாறான திருட்டு சம்பவங்கள் yarl நகரில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த திருட்டின் மூலம் நுட்பமான முறையில் திருடப்படுவது அதிகமாகவே செயற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் கூட அண்மை காலமாக yarl நகரில் பல மோட்டார் சைக்கிள் திருட்டுக்கள் கூட இடம்பெறி கொண்டிருக்கின்றது. ஒரு வீட்டிற்குள் சென்று கூட 2 மோட்டார் சைக்கிளை தங்களுடைய வீடு மாதிரி இணைத்து அந்த மோட்டார் சைக்கிளை வெளியில் கொண்டு வந்து சென்ற சிசிடி காணொலி மூலம் பதியப்பட்டிருந்தது. இதனையும் தாண்டி இவ்வாறான திருடர்கள் இன்னும் தப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த திருட்டுக்கான சம்பவத்தில் ஈடுபடுறவர்கள் கட்டாயம் கைது செய்யப்படுவார்கள். எங்கேயோ ஒரு காலத்தில் அவர்கள் கட்டாயம் அதற்கு உரிய தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். ஆனால் இவ்வாறு பல திருட்டுக்கள், பல கொள்ளைகள், சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது ஆலயத்தில் நடைபெறுகின்றதா என்று சொன்னால் ஆலயத்தில் அல்ல, வீட்டிலும் இடம்பெறுகின்றது. வீட்டில் கூட தனியாக இருப்பவர்களை கொலை செய்துவிட்டு கொள்ளையடிக்கின்ற சம்பவத்தில் இன்று எங்களுடைய yarl நகர் தமிழர் பிரதேசம் இருக்கின்றது என்பது எங்களுக்கு ஒரு அவமானத்துக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் தனித்து வாழ்கின்ற ஒரு பெண்ணை கூட நெருங்காத அளவுக்கு தான் எங்களுடைய தமிழினம் இருந்தது. ஆனால் இன்று எங்கு தனித்து வாழ்கின்றார்களோ அந்த இடத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற விடயங்கள் இடம்பெறிக் கொண்டிருக்கின்றது. இதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது சற்று சிந்திக்க வேண்டிய விடயமாகத்தான் அமைகின்றது. மற்றும் ஒரு தகவலின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம்.